அன்பர்களே, இன்று நாம் பனங்காடி ஸ்ரீ சொக்கநாதர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் மதுரை மாவட்டம் மேலூரிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பனங்காடிக்கு அருகிலே திருவாதவூர், திருமோகூர், திருப்புவனம் போன்ற தலங்கள் உள்ளன. இந்த ஊரில் பனை மரங்கள் நிறைந்த வனமாக இருந்தமையினால் இந்த பகுதி பனங்காடு என பெயர் பெற்று தற்போது மருவி பனங்காடி என வழங்கப்படுகிறது. இங்கு குளமும் பனங்குளம் என அழைக்கப்படும். ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஊர் பாண்டியர் காலத்தில் தென்பரப்பு நாடு என்னும் உள்நாட்டு பிரிவில் அடங்கியிருந்தது. பத்தாம் நூற்றாண்டில் இப்பகுதி ராஜேந்திர சோழ சதுர்வேதி மங்கலம் என அழைக்கப்பெற்றது. ஊரின் ஈசான்ய மூலையில் கிழக்கு நோக்கி கிபி ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் இந்த கோவிலை கட்டியதாக வரலாறு கூறுகிறது. இம்மன்னர் கருவறை அர்த்த மண்டபம் மட்டுமே கட்டியிருந்தார். ராஜேந்திர சோழன் சதுர்வேதி மங்கலத்து சபைக்கு அமைந்த வேலை செய்பவர்கள் அவ்வூர் வானவன் மாதேவி சேரி ஏனாதி மங்கலத்துக்கு ஸ்ரீ வாமனான கருமாணிக்க ஆழ்வானுக்கு ஆறு மா நிலத்தினை வரி நீக்கி தேவதான இறையிலியாக விலை செய்து கொடுக்கப்பட்ட செய்தியை கருவறையை சுற்றி உள்ள கல்வெட்டுக்கள் மூலமாக நாம் அறிகிறோம். கோவிலின் எதிரே நந்திதேவர் பீடம் உள்ளது. இதன் வடபுறம் பாண்டியன் கிணறு உள்ளது. இதன் அருகே உள்ள வேம்பு அரச மர அடியில் விநாயகர் புடைப்பு சிற்ப வடிவில் உள்ளார். கருவறை மூலவராக சொக்கநாதரும் அருகே வலப்பக்கத்தில் மீனாட்சியும் காட்சி தருகிறார்கள். இவர்களை அர்ச்சித்து வழிபட்டால் திருமணப்பேறு கூடி வரும். இவ்வூர் மக்கள் ஆண்டுதோறும் விவசாய பணியை துவங்கும் முன் ஊர் மக்கள் சொக்கநாதர் ஆலயத்தில் பொங்கல் வைத்து சுவாமி அம்பாளை வழிபட்டு செல்கிறார்கள். அதுபோல பருவமழை சரியாக பெய்து விவசாயம் செழிக்க சொக்கநாதர் அருள் புரிகிறார். தெற்கு சுற்றில் கன்னிமூல கணபதி சன்னதி உள்ளது. பைரவருக்கும் சன்னதி உள்ளது. இவருக்கு தேய்பிறை அஷ்டமி அன்று சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. இக்கோவிலில் தல விருட்சம் கடம்ப மரமாகும். கிபி பதினாலாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் அந்நியர் படையெடுப்பு காலத்தில் சேதமடைந்த திருக்கோவில் இது. இருப்பினும் அர்த்த மண்டபம், கருவறை பகுதிகள் மெருகு குலையாமல் இன்னும் அமைந்துள்ளன. தினமும் இருகால பூஜைகள் நடைபெறுகின்றன. அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், சங்கடகர சதுர்த்தி, மார்கழி திருப்பள்ளி எழுச்சி, தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், மகா சிவராத்திரி என பல விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. திருமணப்பேறு மகப்பேறு கிட்டவும் விவசாயம் செழிக்கவும் மக்கள் இங்கே வேண்டுகிறார்கள். பொங்கல் படைத்து நேர்த்திக்கடன் செய்கிறார்கள். திருப்பணி தொடங்கியுள்ளது. விரைவில் திருப்பணி நடைபெற்று கும்பாபிஷேகம் காண நாம் உறுதுணையாக இருப்போம். அல்லல் போக்கி ஆனந்தமயமாக்கும் பனங்காடி ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.